பச்சைக்கிளி வெடிய ஒட்டியா ஒட்டியா நூற்றி ஐம்பது உடையாஞ்சு உடைய விற்க சாமான். காலம்பரம் ஆஞ்சு காலம்பரம் விற்க ஆறு மணிக்கு ஆஞ்சு ஏழு மணிக்கு விற்கிற சாமான். பச்சைக்கிளி வெடிய ஒட்டியா ஒட்டியா நூற்றி ஐம்பது உடையாஞ்சு உடைய விற்க சாமான்.
என்ன மாமா பச்சை கிளி எங்க
பச்சைக்கிளி பால் பத்தாசா புதுக்காய் மருமன் அந்த மாதிரி சாமான் தான் மருமன்.
கிளியை காணல?
ஆ உடை கிளி பறகு மருமன்.
பச்சை கிளிங்கிற மாமா கிளியை காணலையே. என்ன மாமா அது?
ஆ அப்படி சாமான் முடியும். அந்த மாதிரி காய்ஞ்சி பாருங்க முடியும் காய பாருங்க மருமன். ஆ பாருங்க முடியும் பச்சை கிளி முடியும்.
என்ன மாமா அது?
ஆ பார்த்துங்க.
வெண்டிக்காய் என்ன
ஆ பாரு இதான் தம்பி காய்.
பச்சை கிளி
பச்சை கிளி பச்சை கிளி ஓட்டியா விட்டு அந்த மாதிரி பச்சை கிளி காய். ஆ இது நம்ம தோட்டம் வந்து ஆத்தங்கரை இதான் மேல நமக்கு ஒரு மனுஷன்.
எங்க மாமா செய்றீங்க வீட்டுலண்ணா? தானே மாமா வாங்க. பச்சை கிளியா பச்சை கிளியா வாங்க. பச்சை கிளி இங்க பாருங்க, இங்க பாருங்க, பக்கத்துல மீன் இருக்கு.
பச்சை கிளி பச்சை கிளி ஆ
மீன் வாடிக்கு பக்கத்துல பச்சை கிளி மாமா பச்சை கிளி விற்காரு.
ஆ ஆ எல்லாமே இருக்கு எல்லாமே இருக்கு. ஒட்டே பச்சை கிளி வேண்டியா நூற்றி ஐம்பது அரை கிலோ நூற்றம்பது ரூபா.
எவ்வளோ மாமா இது பேக்? அரை கிலோ என்னது நூற்றம்பது ரூபா என்ன?
ஆ ஆ பச்சை கிளி வண்டி.
இன்றைக்கு நான் ரசி மாமா சந்திச்சிருக்கேன்.
ஆமாம்
இவர் நல்ல தோட்டத்தில் வந்து தோட்டம் செய்கிறதுல நல்ல அனுபவசாலி அனுபவசாலி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எழுபது, அதாவது அறுபது வயசு.
அனுபவசாலி அனுபவசாலி எழுபது வருஷம் அறு அறுபது வருஷம்
இப்போ வந்துட்டு வயது வந்துட்டு எழுபது, ஆனால் அறுபது அறுபது வருஷமாக தோட்டம் செஞ்சுட்டு வர்றாரு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க எந்த அளவுக்கு அறுவடை செஞ்சிருக்காருன்னு சொல்லி.
ஆ அந்த மாதிரி
வெண்டிக்காய் வந்துட்டு அவர் வீட்டில் வந்துட்டு சின்ன ஒரு காணிக்குள்ளே அவர் வீட்டில் வந்துக்கிட்டு தோட்டம் செஞ்சு அறுவடை செஞ்சிருக்காரு.
ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பாருங்க.
பாருங்க அந்த மாதிரி எல்லாம் வெண்டிக்காய் சாதாரண நான் இருபது கிலோ வெண்டிக்காய் கிலோ. ஆ இருபது கிலோ வெண்டிக்காய் பார்த்து எங்க செல்லுங்க.
அங்கே மாமா உங்களுக்கு அனுபவம் வந்துக்கிட்டு அறுபது வருடம், இப்போ வயசு வந்துக்கிட்டு எழுபது.
ஆமாம் எழுபது வயசு நீ.
ரசுது பேர்.
ஆம் ஆம்
இப்போ வந்துட்டு உங்களுக்கு எழுபது வயசு தானே. இப்போ நீங்கள் இவ்வளோ காலமும், அதாவது அறுபது வருடமாக வந்துக்கிட்டு நீங்கள் தோட்டம் செஞ்சு நல்ல அனுபவசாலி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே நேரத்தில் நீங்கள் இப்போ இதால் அறுவடை செஞ்சு ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் இப்போ வண்டி அடுத்தது கொச்சி இப்படியெல்லாம் நீங்கள் அறுவடை செய்கிறீங்க தானே, ஒரு நாளைக்கு அதால் எவ்வளோ தேடுறீங்க நீங்கள்?
ஆமாம் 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 ஆமாம். எனக்கு வந்துக்கிட்டு என்னை வாழ்வாரத்தை கொண்டு போய் என்னை சீவியத்தை கொண்டு போய் நான் எனக்கு பிள்ளை அஞ்சு பிள்ளைகள் தானே.
ஆ
ஆ அதால் இந்த பெண்டி வேலை வந்து ஒரு நாளைக்கு எனக்கு வந்து கூட ஒரு ரூபாய் கிடைக்கும் எனக்கு.
ம்
அதான் நஷ்டமே எனக்கு. நான் இந்த சம்பளம் கிடைக்கும் நான் கூலிக்கு போனாலும் சம்பளம் மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு தருவாங்க மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா. ம்
அப்போ எனக்கு இதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு அடுத்தாலே பிரச்சனை இல்லை. நான் வந்துக்கிட்டு என்ன தொழிற்தானே அப்போ எனக்கு கௌரவம் தானே.
ஓ அந்
அப்போ இதைத்தான் நான் எனக்கு கௌரவத்தை தான் பார்க்குறேன்.
இது இதுதான் பெருசு மாமா உண்மையிலே.
ஆ இதைத்தான் பார்க்குறேன்.
ஓ
அப்போ நான் எனக்கு கௌரவமாக நான் வந்துட்டு என்னை மக்களை அஞ்சு மக்களை அவங்ககிட்ட இருந்து தொழில் இதை தொழிலாளி என்று பேசாத்தாலே என்ன காலத்தை போய் அறிவிக்கும்.
ம் காலத்தை போய் காட்டிட்டு இருக்கீங்க.
ஆ சின்ன வீட்டில் அரசாங்கத்தாலே சின்ன சின்ன உதவி கிடைக்கும்.
ஆ இப்போ மாமா நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு இந்த வெண்டிக்காய் இப்போ இன்றைக்கு வந்துட்டு எவ்வளோ தேடுவீங்க மாமா?
ஓ அப்படின்னு
உங்களுக்கு கணக்கு
இன்றைக்கு வந்துக்கிட்டு ஒரு ஒரு மூவாயிரத்து எழுபது எழுபது.
மூவாயிரம் ரூபா தேடுவீங்க மாஷா அல்லா. என்ன இந்த அதாவது காலையிலேருந்து ஒரு இப்போ நீங்கள் வந்துட்டு இதை மட்டும் எவ்வளோ நேரங்களில்
ஆ ஓ ஓ ஓ அல்ல ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு இருபதாயிரம் ரவுண்டு ஓடுவேன். நான் பைசைக்கிள் ஓ லைன் ஓடுவேன்.
ஓடி லைன் ஓடுவீங்க?
ஓடினோடனே வெண்டிக்காய் முழுவதும் கிளியர்.
முடிஞ்சிருமே, ஒரு பத்து மணிக்குள்ளே எல்லாம் கிளியர். இந்த பாருங்க மாமா, வாங்க வாங்க வாங்க, பச்சைக்கிளி பச்சைக்கிளி வெண்டிக்காய்.
ஓ ஓ
ஆ ஓ மாமா சின்ன ஒரு பேட்டி ஒன்று எடுக்கும். இப்போ நீங்கள் வந்துக்கிட்டு மூவாயிரம் ரூபா தேடுறீங்க. இது தொடர்ச்சியாக செய்கிறீங்களா நீங்கள்?
தேடுவேன். ஆ இந்த இந்த முடி செடியாக வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு ரெண்டு மாதம் ஆய்வேன்.
தொடர்ச்சியா? ஆ
ஆஞ்சி ஆஞ்சி பிற்பாடு அதுக்கப்புறம் அது அடுத்த போடுவேன்.
அடுத்த போடுங்க.
அடுத்த வேறு செய்ய மாட்டேன்.
அதுக்கிடையில் நீங்கள் வேற என்ன செய்வீங்க?
அது அது செய்யணும். அடுத்த வே வேலை தொடர்ந்து செய்யணும்.
இந்த ஆ வெண்டிக்காய் கொடுங்க.
ஒரு ஐம்பது நூற்றி ஐம்பது பயப்பட தாங்க இருநூறுவா வெண்டிக்காய்
பால் வத்தாத வெண்டிக்காயாம்.
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா விடுமா?
அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் இவடத்தே வியாபாரம் போதும் மாமாவுக்கு. நான் வந்த நேரத்தில் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. என்ன மாமா?
ஆமாம்,
இவர் வந்துட்டு ரசிது மாமா. இவர் வயது வந்துக்கிட்டு எழுபது.
எழுபது
ஆனால் பாருங்க, எழுபது வயசால் எப்படி எப்படி ஆரோக்கியமாக இருக்கா பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஆரோக்கியம். ஆனால் அவர் இந்த வயசுலையும் அதாவது ஆரோக்கியமாக இருக்காருன்னு சொன்னால் பெரிய விஷயம். இருந்துக்கிட்டு தான் இந்த தோட்டத்தை செஞ்சிருக்காரு. இவர்கிட்ட வந்துக்கிட்டு வெண்டிக்காயிலேருந்து சகல கண்டுகளும் இருக்கிறான். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஏறாவூர் லைப்ரரி ரோட்டு, ஒண்டியே லைப்ரரி லைப்ரரி ரோட்டெல்லாம் வசிச்சுட்டு வராரு.
ஒண்டியே ஒண்டியே லைப் லைபர் ரோட்.
ரசின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். வெண்டிக்காய் தேவையான ஆட்கள் மாமாவோட வீட்டை வந்தீங்கன்னு சொன்னால், மாமா உங்களோட விலாசத்தை சொல்லுங்க.
ஆ விளாசி இதில் வேற ஒன்று வேற ஒன்று அந்த இது அந்த டெலிகோம் ரோட்.
ஏறாவூர் ஒன்று டெலிகாம் ரோடு என்ன?
ஓ ரசிகை மாமாண்டா எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ரசிமா.
என்கிட்ட டெலிஃபோன் நம்பர் வேண்டாம். இந்த நாரச கடையில் நாரச கண்டு கடை அதில் டெலிஃபோன் நம்பர் இல்லை. உடனே கோ
சரி, ஒரு பங்கு வாங்குங்க. பச்சை கிளி
மாதிரி சாமான் வாங்க காசு பக்கத்து நான் மீனை வாங்கி போட்டேன்.
என்னது மீன் வாங்கிட்டு போறீங்க?
கொண்டு மீன் வாங்கி போட்டேன். நம்ம வண்டியா இது வண்டியா
வீட்டில் போய் ம் சரி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரிந்து பாருங்க, நிறைய வண்டிக்காய் வச்சிருக்காரு மாமா. நிறைய உண்மையிலே மாமா வீட்டில் நீங்கள் எந்த அளவு இருக்கும் உங்களோட காணி தோட்டம் செய்யக்கூடிய காணி?
நான் தோட்டம் வந்து இடையில ஒரு காலேக்கர் காலே கூட அவ்வளோதான்.
காலேக்கர் என்ன மனுஷ இது அந்த காலேக்கருக்குள்ளே வெண்டி மட்டும்தான் செய்வீங்களா காலத்துக்கு காலம் இல்லை?
இந்த அதுக்குள்ள அதுக்குள்ள பெண்டிரிக்கி பயத்தரிக்கி பீக்கே மூணு தான்
ம் ம் ஓ பிகே சார் வாங்க சார், வெண்டிக்காய் வாங்க சார். சார் வாங்க வாங்க சார். இந்த வாராரு எங்கட ஜிஎஸ் மீன் வெண்டிக்காய் இருக்கு சார்.
ஓடி போகிறத பெண்டிக்காய் சாப்பிடணும்.
வெண்டிக்காயா
அதான் நாளைக்கு ஓடலாம்.
நான் இந்த முந்தாள் வாங்கிட்டு தான் போனேன் மாமாட்ட வெண்டிக்காய்.
வா வாங்கினீங்களா சார்? எப்படி சார்?
நல்ல வெண்டிக்காய், நல்ல செய்ய பதமான இதில் அந்த பிஞ்சும் இல்லை முத்தலும் இல்லை, என்ன
நல்ல வெண்டிக்காய். ஆ
அழகான கடைக்கார
கணக்கான காயில் மாமா விற்காரு. ஒரு பேக்கு நூற்றி ஐம்பது ரூபா வந்து விற்காரு.
ஆ சார் நல்லா சார், மறந்துடல என்ன சார்?
உண்மையாக நல்ல காய், மருந்து இல்லாத நல்ல காய்.
பார்த்தீங்களா என்ன எங்கட சார் வாங்கி சாப்பிட்ருக்காரு.
கேட்டு வாங்கி ஆக்கணும் மாமாட்ட வந்து.
சார் சார் இந்தா இந்தா முபின் சார்.
அங்கால முபின் வந்து.
சார் வாங்க. சரி மாமாட உண்மையிலேயே இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கி சாப்பிட்டாக்கெல்லாம் வந்துக்கிட்டு நல்ல நல்ல முடியாது என்று சொன்னால் இவர் வந்துட்டு வீட்டிலே கெமிக்கலும் இல்லாமல் அவடத்து வீட்டிலேயே வந்துக்கிட்டு தோட்டம் செஞ்சு அவடத்திலே வந்துக்கிட்டு ஆஞ்சி கொடுக்குறாரு.
கெமிக்கல் இல்லை கெமிக்கல்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே விளைவித்து முடிச்சிருவார்.
ஓ ஆறுக்கு ஆஞ்சாங்கன்னா ஏழுக்கு இப்போ ஏழுக்கு இப்போ ஒன்பதரை மணிக்கெல்லாம் முடிஞ்சுவேன்.
என்ன ஆ ஆ ஒன்பதரைக்குள்ளே மாமா முடிச்சிருவார்.